அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி பன்னிரெண்டாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் அறுநூற்றி பதினைந்து. இன்பம் விளையான் வினை விளைவான் தன்கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். தெளிவுரை: தன்னுடைய இன்பத்தை விரும்பாதவனாய் தான் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புபவன் தன் உறவினரின் துன்பத்தை போக்கி தாங்குகின்ற தூண் ஆவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் பற்றி குடும்பத்தில் பேசி ஒரு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். இன்று ஆன்மீக பயணங்கள் செல்ல நேரிடும். மாணவர்கள் தங்கள் படைப்பாற்றலையும் ஆளுமையையும் வளர்த்து கொள்ள உதவும் வகையில் இன்று கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மகிழ்ச்சிதான் என்று. உங்களின் மதிப்பு மரியாதை உயரும், மனத்தெம்பு உண்டாகும் என்று. இழுபறியாக இருந்த சில காரியங்கள் உங்கள் அப்பாவழி பெரியோர்களின் ஆதரவின் மூலம் நடக்கும் என்று. பெரியோர்களின் ஆசி கிட்டும் என்று. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும் என்று. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, திருப்தியுடன் வாழ்வது, பிறருக்கு உதவுவது இப்படியாக இருக்கும் உங்களுக்கு இன்று நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். இன்று திருமண வாய்ப்புகள் ஏற்படும். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டாகும் என்று. விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். கட்டுக்கடங்காத செலவு செய்ய வேண்டிய நேரம் எது? செய்வது அவசியமான செலவுதானா என்று யோசித்து கட்டுப்படுத்துவது சிறப்பு. இல்லையெனில் சேமிப்பு கரைந்துவிடும். வீடுகளில் சில பிடிவாதங்கள் வரத்தான் செய்யும். பார்த்து செலவு செய்வது நல்லது. வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடும். சிறிது சோம்பேறித்தனம் அதிகரிக்கும் என்று. நெடுநாட்களாக வராத பணம் என்று வந்து சேரும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடதுகாது பிரச்சனை, தோல் நோய்கள், இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள், சிற்றெலும்புகள் நொறுங்குதல் அல்லது வளைதல், வாதம், நரம்பு தளர்ச்சி இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு.
இன்று நீங்கள் நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடற்பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று முரளி, விஜய், அபிராமி, வெங்கடாச்சலம், வித்யா, வெங்கட், விவேக், திருமால், அரவிந்த், இளங்கோ, ராமச்சந்திரன், அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து, துளசிராமன், வினோத், நவீன், ஷாம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கொத்தவரங்காய், முள்ளங்கி, பாகற்காய், கோவைக்காய், பூசணி, பீர்க்கங்காய், காளான், அவரை இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.